இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குங்க. தனி வீடு, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா அட்வான்ஸு. நல்ல தண்ணி, போர் வாட்டர் ரெண்டுமே இருக்குது. பைக் பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங் கிடையாது. கிழக்கு வாசல்.
உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. சக்தி நிறைந்த ஒளியின் மாலை என் மீது விழுந்ததே.
இந்த உடல் தோற்றத்தை முக வித்தியாசத்தை வச்சு தானே இந்த பேர் இந்த இவருக்குரியதுன்னு சொல்றீங்க.
ஓ.
அப்ப அந்த உடல் தோற்றம் வந்து அந்த உடல் தனி, அந்த உடலை வந்து என்னுடைய உடல்னு சொல்றீங்க.
ஓ, என்னுடைய உடல் உண்டு. ஆ.
என்னுடைய உடல், என்னுடைய பேனா, என்னுடைய ஷர்ட்டுன்னு சொல்றீங்க. அப்ப என்னுடையன்றதெல்லாம் என்னிலிருந்து ஒரு வேறுபட்ட ஒரு பொருள்.
ஓ,
அப்ப நான் ஷர்ட் இல்லை, நான் கை இல்லை, ம் பொருள் வேறு.
நம்ம வேற, அது வேற, அந்த பொருள் வேற. ஆ, ஆஹா.
இப்ப நான் உடல் இல்லை, இப்ப நான் யாரு?
நான் வந்து உயிர்.
அதுதான் இதுல நம்ம பார்க்க போறது. இப்ப நான் வந்து இந்த உடல்ல இருந்து ஒரு வேறுபட்ட ஒரு சக்தி,
ஓ, அந்த ம். ஓ, இந்த உடல்ல இருந்து இந்த உயிர் வந்து வேறப்பட்ட ஒரு சக்தி தான் இது.
வேறுபட்ட ஒரு சக்தி.
ஆஹா.
உடலுக்கு தான் நம்ம ஒரு ஒரு பேரை வச்சு நம்ம அடையாளப்படுத்துறோம்.
ஆஹா.
ஆனா இந்த உடல் வேற, நான் வேற, உயிர் வேற, இந்த உடல் வேற.
ஆஹா.
அதைத்தான் நம்ம ஆத்மான்னு சொல்லுவோம்.
அந்த உயிரை தான் அந்த ஆத்மான்னு சொல்கிறேன். என்ன உடம்புல வந்து வேறுபட்டது.
ம் வேறுபட்ட ஒரு சக்தி.
ஆ. ஆஹா.
இந்த ஆத்மா எப்படி இருக்குமென்னு சொன்னா ஒரு சின்னஞ்சிறிய நட்சத்திரமான ஒரு ஒளிப்புள்ளி வடிவமாக இருக்கும்.
ஆஹா.
அது வந்து எல்லா மனிதர்களுக்கும் இந்த இரு நெற்றி புருவத்தின் மத்தியில வந்து ஒரு சின்ன ஒரு ஒளி நட்சத்திரம் மாதிரி பிரகாசிச்சு கொண்டிருக்கும்.
அதான் உயிர். அதான் நம்மளோட உயிர் என்ன?
அதான் உயிர்.
ஆஹா.
இந்த இரு புருவங்களுக்கு மத்தியில இந்த ஆத்மா வந்து காணப்படும்.
ஆஹா.
உம் இப்ப இந்த உடல் வந்து தனியே இருந்தாலும் இந்த ஆத்மா வந்து தனியே இருந்தாலும் அதுக்கு வந்து பெருமதி இல்லை. எப்ப இந்த உடல்ல வந்து இந்த ஆத்மா வந்து இருக்குதோ அப்பதான் அவர் வந்து ஒரு முழு மனிதர் என்று அழைக்கப்படுவார்.
ஓ, இது வந்து வெறும் உடம்பு தானே?
வெறும் உடம்பு
வெறும் உடம்புல இந்த ஆத்மா இருந்தால் தான் முழு வடிவமாக வருது.
முழு மனிதன் என்று சொல்லுவோம்.
ஆஹா.